ஒரே நாடு ஒரே தேர்தல் தமாக ஆதரவு தருகிறது. இந்தியா உலகிலேயே 140 கோடி ஜனத்தொகை கொண்ட நாடு. நமக்கு வளர்ச்சி தேவை, சாதாரண மக்கள் உயர வேண்டும், அதற்கு பொருளாதாரம் தேவை. 5 வருடத்திற்கு ஒரு தேர்தல் என்றால் பல லட்சம் கோடி ரூபாயை நம்மால் மிச்சப்படுத்த முடியும். நாட்டு வளர்ச்சிக்கு அதை நம்மால் உபயோகிக்க முடியும். 2, அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் தங்கு தடையின்றி தாமதமின்றி குறுக்கே எந்த தேர்தலும் இல்லாமல் அதை முறையே சரியே நிறைவேற்றக்கூடிய நிலை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி இருந்தால் நடைபெறும், மக்களுக்கு நன்மை பயக்கும். 3, 5 வருட தேர்தல் ஒரு முறை என்றால் ஒவ்வொருவருக்கு இடையே இருக்கின்ற கசப்புணர்வு, கோபம், தாபம் எல்லாம் உயரக்கூடிய ஒரு நிலை. இது மூன்றும் மிக முக்கியமானது. இதன் அடிப்படையிலேயே நாங்கள் இதனை ஆதரிக்கிறோம். ஜல்லிக்கட்டிலே உயிர் நீத்த வீரர்களுக்கு தக்க இழப்பீட்டை தமிழக அரசு வழங்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலுக்கான வியூகங்களின் அடிப்படையிலே இயக்க பணி மக்கள் சந்திப்பை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உரிய நேரத்திலே கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களோடு ஆலோசனை செய்து கட்சியினுடைய கூட்டங்களிலே அந்தந்த தொகுதியிலே அவர்கள் கூடும் ஆலோசனையை கேட்டு அதற்கு பிறகு செயற்குழுவிலே இறுதி முடிவு எடுக்கப்படும்.